சார், இந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்றணுன்ற ஆர்டர் இருக்கு. ஆனால் இன்னைக்கு காவல்துறை வந்து முழுக்க முழுக்க வேலி போட்டு அதை பாதுகாக்கிறதாவே இருக்கு, ஏற்றக்கூடாது.
சார், திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. அதே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அதை இந்து அறநிலையத்துறை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் நாங்கள் போய் ஏற்றுவோம்னு சொல்லவில்லையே, இந்து அறநிலையத்துறை செய்யணும் தான் சொல்கிறோம். கோயிலை உன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற, இப்போ திருப்பரங்குன்றத்தில் தீபம் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அங்கே ஏற்றக்கூடாதுன்னு யார் சொல்கிறா? யார் மகிழ்ச்சி அடையணுன்றதுக்காக நீங்கள் ஏற்றாமல் இருக்கீங்க? யார் முதுகை சொறியறீங்க? அது சொல்லுங்க, அப்போ வெளிப்படையாக சொல்லுங்கள். நாங்கள் முதுகு சொரிஞ்சு ஒரு அரசியல் நடத்துகிறோம், யாருக்கோ சிலருக்கு கோபம் வருது, அதனால நாங்கள் தீபம் ஏற்றவில்லை, அது சொல்லுவீங்களா? அப்படி தீபம் கவர்மெண்ட் நீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? ஏற்ற வேண்டியதானே, ஏற்றுங்க. இந்த வருஷமாவது ஏற்றுங்க. இத்தனை வருஷம் செஞ்ச பாவத்துக்கு திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றியாவது அந்த புண்ணியத்தை தேடிக்கங்க.